இப்போ எதுக்காக அந்த ஹரிஷ்காக நீ இவ்வளோ பண்ண நினைக்கிற? அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. எந்த சூழ்நிலையிலையும் அவனால் உனக்கு எந்த நல்லதும் நடக்க போகிறதில்ல. அதையே நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற என்று கேட்க, இதே விஷயத்தை தான் அன்னைக்கு என் தாத்தா என் அம்மா கிட்ட சொன்னாங்க. என் அம்மா என் தாத்தா பேச்சை கேட்டிருந்தா இன்னைக்கு நீங்களும் நானும் இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியுமா என்ற கேள்வியோடு அவள் நிறுத்த அதிர்ச்சியாய் அவளை பார்த்தார் உமாநாத். ஆனால் ஒரு தந்தையாக உமாநாத்தால் அதற்கு சரி என்று கூற முடியவில்லை. அதிலும் அவள் திருமணம் செய்து கொள்ளப் போகும் அந்த நபரை பற்றி நன்றாகவே அறிந்தவர் தன் மகளின் வாழ்க்கையை யாரோ ஒருவனுக்காக அடமானம் வைக்க அவர் தயாராக இல்லை. என்ன சொன்னாலும் சரி, நான் இதுக்கு ஒத்துக்கவே போகிறதில்ல, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, நான் விடவே மாட்டேன் என்று பிடிவாதமாக மறுத்து விட்டார். இதே மாதிரி தான் அன்றைக்கி என் தாத்தாவும் சொன்னார். என் அம்மாவை அவங்களை கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு எவ்வளவோ தடுத்தார். ஆனால் அவங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒருவேளை தாத்தா சொன்னதை என் அம்மா அன்னைக்கு கேட்டிருந்தா இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த இடத்துல உட்காந்து பேசியிருக்க முடியாது, அது தெரியும் தானே என்று அவள் கேட்க கைகளை இறுக்கமாக மூடி அவளை பார்த்து அவரின் மனதில் பெரும் வலி எழுந்தது. தன் மனைவியின் ஞாபகம் வேறு வந்ததில் இன்னும் துவண்டு போனார். இன்று போல் அன்று பெரிய பிஸ்னஸ்மேனாக உமாநாத் இல்லை. இருந்தும் அக்ஷராவின் அம்மா அவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்தின் போது அக்ஷராவின் தாத்தா எவ்வளவோ முயன்றும் உமாநாத்தை திருமணம் செய்து கொள்வேன் என்று பிடிவாதமாக இருந்து விட்டதால் வேறு வழியில்லாமல் தான் அந்த திருமணம் நடந்தது. மனைவியின் வரவிற்கு பிறகுதான் உமாநாத் பிஸ்னஸில் நன்முறையில் செயல்பட்டது, சம்பாதித்தது, இப்போது இருக்கும் பெயர் புகழை அடைந்தது எல்லாமே. ஆனால் மனைவி இறந்த பிறகு எவ்வளவு முறை பலர் வேறு கல்யாணத்தை பற்றி பேசிய பொழுதும் முடியவே முடியாதென்று மறுத்துவிட்டார். இறந்த அம்மாவின் மேல் தாங்கள் வைத்திருக்கும் காதல் உண்மையென்றால் நான் ஹரிஷ் மீது காட்டும் அன்பு மட்டும் எப்படி பொய்யாகும் என்பதே இப்போது அவளுடைய கேள்வி. அவள் எந்த அளவிற்கு மனதளவில் தயாராகி விட்டாள் என்று புரிந்து கொண்ட உமாநாத்தால் இதற்கு மேல் அவளை தடுக்க முடியும் என்று தோன்றவில்லை. ஒரு நீண்ட பெருமூச்சை விட்டவர், உன்னோட முடிவு என்னவோ அதுக்கு என்ன பண்ணணும்னு பாரு, இதுக்கு மேலே உன்னை ஸ்டாப் பண்ண முடியும்னு எனக்கு தோணலை என்று அவர் சொல்ல, சத்தியமாக உங்களை காயப்படுத்தணும்னோ அம்மா பேரை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்தணும்னோ நான் நினைக்கல. ஆனால் நான் எந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கேன்னு உங்களுக்கு புரிய வைக்க வேற எந்த வழியும் எனக்கு தெரியல. ஹரிஷுக்கு மட்டும் ஏதாவது ஆனால் காலம் முழுக்க அந்த குற்ற உணர்ச்சியோடு என்னால் வாழ முடியாது. அதுக்கு பதிலாக இந்த வாழ்க்கையை என்னால் வாழ முடியும். அதனால தான் இவ்வளோ பிடிவாதமாக சொல்கிறேன் என்று தன் நிலையை தெளிவாக உணர்த்தினாள் அவள். இது வரைக்கும் உங்ககிட்ட பிடிவாதமாக நான் எதையுமே கேட்டதில்லை, முதல் முறையாக கேட்குறேன், தயவு செஞ்சு முடியாதுன்னு சொல்லிடாதீங்க என்று கண்ணீரோடு நின்ற மகளின் தலையை வருடி கொடுத்த உமாநாத் ஏதோ பேச வர அதற்குள் அவரது ஃபோன் அலறியது. ஃபோனை எடுத்து காதில் வைத்துக்கொண்டே அங்கிருந்து நகர்ந்து விட்டார். அக்ஷரா அப்படியே அமர்ந்திருந்தாள். 2 நாட்கள் கடந்து இருந்த நிலையில் ஹரிஷை பற்றி எந்த தகவலும் வெளியில் வரவில்லை. அவனும் வெளியில் வரவில்லை. அதனால் ஹரிஷ் உயிரோடு தான் இருக்கிறானா என்ற சந்தேகம் பலருக்கும் எழுந்தது. இன்னும் சில இடங்களில் ஹரிஷ் உயிரோடு இல்லை என்று கூட தகவல் பரவ ஆரம்பித்தது.
ஆனால் அதை கேட்ட யாராலும் அதற்கு மறுப்பு தெரிவிக்க முடியவில்லை. உண்மையில் ஹரிஷ் இருக்கிறானா இல்லையா என்று யாருக்கும் தெரியாத பொழுது அவன் இருக்கிறான் என்று எப்படி சண்டையிட முடியும்? நாட்கள் வாரமாக மாறியது. ஒரு வாரம் கடந்த நிலையிலும் அதே நிலைமைதான் நீடித்தது. இன்னொரு பக்கம் ராஜேந்திரன் குடும்பம் பிஸ்னஸில் பெரும் அடிகளை சந்தித்தது. அவர்களோடு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருந்தவர்கள் அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக பார்ட்னர்ஷிப்பை கேன்சல் செய்ய வேண்டும் என்று வந்து நின்றனர். எவ்வளவு முயன்றும் யாரையும் சமாதானம் செய்ய முடியவில்லை. அவர்களது திடீர் முடிவிற்கான காரணத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்படியே சென்றால் பிஸ்னஸ் மொத்தமாக போய்விடும் என்ற நிலைக்கு வந்துவிட்டது ராஜேஸ்வரன் குடும்பம். ராஜேஸ்வரன் குடும்பத்தை பற்றி வெளியான செய்திகளின் காரணமாக பங்குச்சந்தையில் அவர்களது முதலீடெல்லாம் குறைய ஆரம்பித்தது. அதைத்தான் இப்போது வரை சரி செய்ய முடியாமல் மொத்த குடும்பமும் திண்டாடி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அக்ஷரா செழியன் என்ற ஒருவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்னும் செய்தியும் நியூஸ் பேப்பர்களில் காட்டு தீ போல் பரவ ஆரம்பித்தது. அனைவரும் ஹரிஷை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்க ஒரு மாடி வீட்டில் அவனை ஒரு படுக்கையில் படுக்க வைத்திருந்த ருத்ரவேந்தர் ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அந்த இரவு வானம் அவருக்கு எதையும் காட்டவில்லை. இருந்தும் அவரால் பார்வையை அங்கிருந்து நகர்த்தவும் முடியவில்லை. இருண்டிருந்த வானத்தை வெகுநேரம் பார்த்து கொண்டிருந்தவர் ஹரிஷிடம் ஏதோ அசைவு தெரிய அவனை திரும்பி பார்த்து, இன்னும் கொஞ்சம் நீ பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். உடம்பு மொத்தமாக சரி பண்ணுறதுக்கான மருந்தை நான் தயார் பண்ணிட்டேன். நீ இன்னும் கொஞ்சம் அந்த வலியெல்லாம் பொறுத்துக்கிட்டா போதும், எல்லாமே சரியாக போயிடும். இல்லை இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போயிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாரு என்று அவனிடம் சொல்லிக்கொண்டே தான் தயாரித்து வைத்திருந்த மாத்திரையை எடுத்துச் சென்றவர் அவனுக்கு அதை புகட்டினார். அதை சாப்பிட்டவுடன் ஹரிஷ் உடலில் நிறைய மாற்றங்கள். ஆங்காங்கே அடியால் சுன்றி போயிருந்த உடல் மீண்டும் சீராய் மாற ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாய் பழைய தோற்றத்திற்கே வந்துவிட்டான் ஹரிஷ். அதேபோல் தனது வீட்டில் அமர்ந்து அதே வானத்தை தான் பார்த்து கொண்டிருந்தாள் அக்ஷரா. அவள் முடிவில் பிடிவாதமாக இருந்த காரணத்தினால் அவளுக்கும் செழியனுக்கும் திருமணம் செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் ஆரம்பமானது. ஏற்கனவே உமாநாத் செய்திருந்த காரியத்தை பற்றியெல்லாம் செழியன் குடும்பத்தில் யாரும் எதுவும் கேட்கவில்லை. அவனுக்கு திருமணமானால் போதும் என்று நினைத்து விட்டனரோ என்னவோ. மாத்திரை வேண்டும், அதற்கு பதிலாக திருமணம் என்று அக்ஷரா தெளிவாகத்தான் பேசியிருந்தாள். அவர்களும் அவள் கேட்ட மாத்திரையை கொடுத்து விட்டனர். அதை வாங்கிய பிறகுதான் இப்போது பெரும் பிரச்சனை ஒன்று அவளுக்கு நினைவு வந்தது. ஹரிஷுக்காக அனைத்தையும் செய்து விட்டாயிற்று. ஆனால் ஹரிஷ் எங்கே இருக்கிறான் என்றே தெரியவில்லை. எப்படி இந்த மாத்திரையை அவனிடம் கொண்டு சேர்ப்பது என்பதுதான் இப்போது அவளுக்கு தெரியாத ஒரே விஷயம். அதை பற்றி யோசித்துக் கொண்டுதான் ஜன்னல் வழியே பார்த்து கொண்டிருந்தாள். கையில் இந்த மாத்திரையை வச்சுக்கிட்டு நான் இருக்கேன், நீ எங்கே இருக்க? உன்னை காப்பாற்றுறதுக்காக தான் நான் இங்கே எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டேன். ஆனால் நீ எங்கே இருக்கேன்னு தெரியாமல் நான் எப்படி உன்னை காப்பாற்ற முடியும்? தயவு செஞ்சு நீ எங்கே இருக்கேன்னு எனக்கு ஏதாச்சும் தெரியப்படுத்து என்று தனியாக பேசிக்கொண்டிருந்தாள். இவை அனைத்தையும் கதவின் ஓரம் நின்று பார்த்து கொண்டிருந்தார் உமாநாத். ஹரீஷ், எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலின்னு உனக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. என்னோட பொண்ணு உன்னை காப்பாற்றுறதுக்காக மொத்த வாழ்க்கையும் அழிக்க தயாராயிட்டா. ஓ சந்தோஷத்துக்காக வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷமே வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா. அவள் இந்த அளவுக்கு உனக்காக செய்ய நீ என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல என்று ஒரு பக்கம் சாதாரணமான முகத்தோடு சொன்னாலும் இன்னொரு பக்கம் கைகள் இறுக்கமாக மூடிக்கொண்டு பல்லை கடித்தபடி அங்கிருந்து சென்றார். அதே நேரம் இங்கு அபார்ட்மெண்ட்டில் ஹரிஷை பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தார் ருத்ரவேந்தர். அவன் இன்னும் கண் முழிக்கவில்லை. அவனுக்கு சுயநினைவு வரவில்லைதான். ஆனால் அவர் கொடுத்த மருந்து அவனுக்கு நன்றாகவே வேலை செய்தது. உடலில் இருக்கும் காயங்கள் சரியாவதை அவரால் பார்க்க முடிந்தது. நிச்சயமாக மீண்டும் கண் விழித்து விடுவான் என்ற நம்பிக்கையும் வந்தது. இப்படியாக இன்னொரு வாரமும் சென்றிருக்க ஹரிஷை பார்க்காமல் அவனை பற்றி எதுவும் தெரிந்து கொள்ளாமல் சந்தனாதான் மிகவும் நொந்து தொலைந்து போயிருந்தாள். ஒரு பக்கம் யாரிடம் சென்று என்ன கேட்பது என்று தெரியவில்லை. இன்னொரு பக்கம் அவனுக்கு ஏதாவது ஆகியிருக்க வேண்டும் என்று 24 மணி நேரமும் பேசிக்கொண்டே இருக்கும் அம்மா என்று கவலையில் சோர்ந்த முகத்துடன் எழுந்து வந்தவள் டைனிங் டேபிள் அருகே வர அங்கு கண்ட காட்சியில் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். ஹரிஷ் தான் அங்கு நின்று கொண்டிருந்தான். வழக்கம் போல அனைவரும் சாப்பிடுவதற்கு டேபிளை அரேஞ்ச் செய்து கொண்டிருந்தான். தட்டை எடுத்து வைப்பது, அதற்கு அருகில் சாப்பிடும் ஸ்பூனை எடுத்து வைப்பது என்று அவன் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்க தான் காண்பது நிஜமா இல்லை பொய்யா என்று தெரியாமல் குழம்பி போன சந்தனா நிற்க முடியாமல் அருகில் இருந்த நாற்காலியை பிடித்து கொண்டு நின்று முன்னால் பார்த்தாள். அந்த அதிர்ச்சியிலேயே சில நொடிகள் கடக்க வேகமாக அவனை நோக்கி ஓடியவள், ஹரிஷ் நீ வந்துட்டியா ஹரிஷ் என்று அவனிடம் ஓடி அவனை இறுக்கி அணைத்து கொண்டு அழ ஆரம்பித்தாள். நீ எங்கே போன ஹரிஷ்? நீ இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? 2 வாரமாக எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலை. உன்னை நினச்சி நான் பயந்துருப்பேன் கூடவா உனக்கு தோணலை என்று குறைபட்டு கொண்டவள் அவனை விட்டு நகரவே இல்லை. சோர்ந்து போன ஒரு புன்னகையை உதிர்த்த ஹரிஷ் மெதுவாக அவள் முதுகை வருடி கொடுத்து, ஒன்றும் இல்லை சந்தனா, இப்போ எதுக்காக இவ்வளோ அழுகுற? எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே எதை பற்றியும் யோசிக்காத என்று அவளை சமாதானம் செய்தவன் 2-3 நாட்களுக்கு முன்னாலேயே கண் விழித்து விட்டான். ஆனால் மருந்து எப்படி வேலை செய்கிறது என்று முழுமையாக பார்த்த பின்தான் அவனை அனுப்ப முடியும் என்று ருத்ரவேந்தர் தீர்மானமாக கூறிவிட சந்தனாவை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை தனக்குள்ளேயே அடக்கியபடி அவளை பார்க்கும் நாளுக்காக காத்து கொண்டிருந்தவன் ஒரு வழியாக இப்போது அவளை தேடி வந்துவிட்டான். தன் வேதனைகள் அனைத்தையும் ஒரே மூச்சாக அழுது தீர்த்த சந்தனா மெதுவாக அவனை விட்டு விலகி ஹரிஷின் முகத்தை பார்த்தாள். நீ அக்ஷராவை பார்த்தியா ஹரிஷ்? அவ தான் உன்னை காப்பாத்தினாளா? உனக்காக மாத்திரெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொன்னா அவ கொடுத்த மருந்தால தான் நீ சரியாகி திரும்பி வந்திருக்கியா என்று கேட்க ஹரிஷ் அவளை புரியாமல் பார்த்து, என்ன சொல்ற? அக்ஷராவா? நான் அக்ஷராவை பார்க்கவே இல்லையே. என்ன சரி பண்ணது எல்லாமே என்னோட மென்டார் தான். அவர் தான் எனக்காக தேவையான மாத்திரெல்லாம் கொண்டு வந்து எனக்கு கொடுத்து என்னை இவ்வளோ நாள் கூட வச்சு பார்த்துக்கிட்டு என்னை சரி பண்ணி அனுப்பியிருக்காரு. அக்ஷரா எங்கே வந்தா?
நான் அவளை எங்கேயுமே பார்க்கலையே என்று சொன்னவன் கண் விழித்த நாளிலிருந்து இப்போது வரை போனை எடுத்து பார்க்கவே இல்லை. நியூஸ் பேப்பர்களையும் எடுத்து பார்க்கவில்லை. தன்னை பற்றி மட்டுமே சிந்தித்தால் மட்டும்தான் சீக்கிரம் குணமாக முடியும் என்று ருத்ரவேந்தர் கூறியிருந்ததால் மற்ற செய்திகளை உள்வாங்கிக் கொள்ளக்கூடாது. அதனால்தான் அக்ஷயா பற்றிய விஷயங்கள் எதுவும் அவனுக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்போது அவனது பதிலில் அதிர்ச்சி அடைந்த சந்தனா, என்ன சொல்ற ஹரிஷ், உனக்காக அவ என்னெல்லாம் பண்ணியிருக்கா தெரியுமா? நீ எதுவுமே தெரியலன்னு சொல்ற, எனக்கு ஒன்றுமே புரியல என்று சொல்ல, நான் உண்மையதான் சொல்கிறேன் சந்தனா, நான் அவளை பார்க்கவே இல்லை, நீ சொல்கிற எதுவும் எனக்கு தான் புரியல என்று சொல்ல, என்ன உனக்கு புரியல, அக்ஷரா உனக்காக என்ன பண்ணியிருக்கா தெரியுமா என்று கேட்டவள் உமாநாத் தன்னை சந்திக்க வந்ததை பற்றி நினைத்து பார்த்தாள். அக்ஷராவின் திருமணம் நிச்சயமான பிறகு சந்தனாவை சந்திக்க அவர் வந்திருந்தார். ஏற்கனவே சோர்ந்து போயிருந்த சந்தனாவிடம் பேச்சை வளர்க்க விரும்பாதவர் அக்ஷரா திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் அந்த திருமணம் ஹரீஷுக்காக மட்டுமே நடக்கிறது என்றும் அவனுக்கு தேவையான மாத்திரைகளை வாங்கத்தான் இந்த திருமணம் என்றும் உண்மை அனைத்தையும் சந்தனாவிடம் கூறியவர், நீ கவலைப்படாதம்மா, என் பொண்ணு வாழ்க்கை என்னானா என்ன, உன் புருஷன் பத்திரமா திரும்ப வந்துருவான் என்று தன் ஆதங்கத்தையும் கொட்டிவிட்டு அங்கிருந்து சென்றார். இப்போது அதை நினைத்து பார்த்துவிட்டு, உன்னை காப்பாத்துறதுக்காக அந்த செழியனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவள் தயாராயிட்டா, உனக்கு தேவையான மாத்திரை அவங்க கிட்ட இருக்குன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் அவள் அந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சிருக்கிறதா அவங்க அப்பா சொன்னார் என்று அனைத்தையும் அவனிடம் சொன்னவள், ஹரிஷ் நீ உடனே போய் அக்ஷரா எங்க இருக்கான்னு பாரு, உன்னை காப்பாத்துறதுக்காக அவள் வாழ்க்கையவே பணயம் வச்சிருக்கா, அந்த மாத்திரைக்காக தான் இது எல்லாமே பண்ணா, ஆனால் அந்த மாத்திரை உனக்கு உதவி பண்ணவே இல்லை, அப்படி இருக்கும்போது அவள் வாழ்க்கையே வீணா போகுது, தயவு செஞ்சு அவளை காப்பாத்து என்று அனைத்தையும் எடுத்து சொன்னவள் ஹரீஷை சென்று அக்ஷராவை காப்பாற்ற கூறினாள். அக்ஷராவிற்கு ஹரீஷ் மீது ஒரு ஈர்ப்பு உள்ளதென்று சந்தனாவிற்கு நன்றாகவே தெரியும். அந்த ஈர்ப்பின் காரணமாகத்தான் தன் கணவனுக்காக இவ்வளவு பெரிய வேலையை அவள் செய்ய துணிந்திருக்கிறாள் என்பதும் தெரியும். ஆனால் என்ன இருந்தாலும் ஒரு மனைவியாக அவளை ஏற்றுக்கொள்ள முடியாத பொழுதும் அவள் வாழ்க்கை என்ன ஆனால் எனக்கென்ன என்று சந்தனாவால் நினைக்க முடியவில்லை. அதனால்தான் சென்று அவளை காப்பாற்ற கெஞ்சுகிறாள். என்ன சொல்ற நீ, இதெல்லாம் எப்போ நடந்துச்சு, அக்ஷரா எதுக்காக இப்படிலாம் பண்ணா என்று ஏதேதோ கேள்வி கேட்ட ஹரீஷுக்கு ஒன்றுமே புரியவில்லை. தன்னை காப்பாற்ற அக்ஷரா ஏன் இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று குழம்பி போனான். அன்னைக்கு உன்னோட மென்டர் கூட்டிட்டு போயிட்டாரு, அதுக்கப்புறம் உனக்கு என்ன ஆச்சு, நீ என்ன பண்ற, நீ எப்படி இருக்கன்னு எதுவுமே தெரியல. ஜீவாவும் உன்னை கண்டுபிடிக்க நிறைய முயற்சி பண்ணான். அப்பதான் உன்னை காப்பாத்துறதுக்கு தேவையான மருந்து அந்த செழியன் ஃபேமிலி கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சது, அதுக்காக தான் இப்படிலாம் பண்ணான் என்று ஆரம்பத்திலிருந்து நடந்த அனைத்தையும் சொல்ல அப்போதுதான் அனைத்தும் ஹரீஷுக்கு புரிந்தது. எனக்காக தான் இதெல்லாம் பண்ணாளா என்று மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக கேட்டான். சந்தனா அதற்கு ஆமாம் என்று சொன்னவுடன், என்ன இருந்தாலும் என்னால் ஒருத்தர் வாழ்க்கை வீணாக போகிறத பார்த்துட்டு இருக்க முடியாது, அதான் சரியாகி திரும்ப வந்துட்டேனே, அவள் எதுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும், உடனே போய் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறேன், நீ எதை பற்றியும் யோசிச்சு கவலைப்படாமல் தைரியமா இரு, நான் வேலையை முடிச்சுட்டு திரும்ப வந்துடுறேன் என்று சொன்னவன் வீட்டிலிருந்து கிளம்பி நேராக உமாநாத் வீட்டை நோக்கிதான் சென்றான். வெளியில் இன்னும் சிறிதாய் மழை தூறல்கள் விழுந்த வண்ணமே இருந்தது. அதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் அவள் வீட்டை அடைந்தவன் காலிங் பெல்லை அழுத்தினான். கதவை திறந்தார் உமாநாத் என்று மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக கேட்டான். சந்தனா அதற்கு ஆமாம் என்று சொன்னவுடன், என்ன இருந்தாலும் என்னால் ஒருத்தர் வாழ்க்கை வீணாக போகிறத பார்த்துட்டு இருக்க முடியாது. அதான் சரியாகி திரும்ப வந்துட்டேனே, அவள் எதுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும்? உடனே போய் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறேன். நீ எதை பற்றியும் யோசிச்சு கவலைப்படாமல் தைரியமா இரு. நான் வேலையை முடிச்சுட்டு திரும்ப வந்துடுறேன் என்று சொன்னவன் வீட்டிலிருந்து கிளம்பி நேராக உமாநாத் வீட்டை நோக்கிதான் சென்றான். வெளியில் இன்னும் சிறிதாய் மழை தூறல்கள் விழுந்த வண்ணமே இருந்தது. அதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் அவள் வீட்டை அடைந்தவன் காலிங் பெல்லை அழுத்தினான். கதவை திறந்தார் உமாநாத். அக்ஷராவின் வீட்டு கதவை தட்டிய ஹரிஷ் உமாநாத் வந்து கதவை திறக்கவும், அக்ஷரா இல்லையா என்று அவசரத்துடன் கேட்டான். அதற்கு நேரடியாக பதில் சொல்லாத உமாநாத், ஒரு வழியா நீ குணமாய் வந்துட்ட போல என்று ஒரு மாதிரி குரலில் சொல்ல, சார் அதை பற்றி அப்புறமா பேசலாம், முதல்ல அக்ஷரா எங்கன்னு சொல்லுங்க ஹரிஷ் பதட்டத்துடன் கேட்டான். விஷயம் தெரியாமல் நீ இங்கே வந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். என் பொண்ணு உனக்காக அவளோட வாழ்க்கையவே தியாகம் செய்ய போறா உமாநாத் விரக்தியான முகத்துடன் பேசினார். அதுக்கு அவசியமே இல்லைன்னு சொல்கிறதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். தயவு செஞ்சு அக்ஷராவை கொஞ்சம் கூப்பிடுங்க. ஹரிஷ் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமை இழந்து கொண்டிருந்தான். அவனுடைய பரிதவிப்பை பார்த்து யோசனையுடன் முகத்தை சுளித்த உமாநாத், நீ ஆல்ரெடி ரொம்ப லேட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் ஹரிஷ். செழியனோட ஃபேமிலி நேற்று நேற்றே அக்ஷராவை இங்கிருந்து மும்பைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே தான் அவங்களோட கல்யாணம் நடக்க போகுது என்று உணர்ச்சியற்ற குரலில் கூறினார். என்ன சொல்கிறீங்க சார், உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு நீங்கள் போகலையா? ஹரிஷ் குழப்பத்துடன் கேட்க, இல்லை, ஃபர்ஸ்ட் இந்த கல்யாணத்துலேயே எனக்கு விருப்பம் இல்லை. என் பொண்ணோட பிடிவாதத்துக்காக தான் இந்த கல்யாணமே நடக்குது. அதனால் எனக்கு அங்கே போகவே விருப்பம் இல்லை. தான் கண்ணு முன்னாடியே பொண்ணோட வாழ்க்கை வீணாக போகிறத எந்த அப்பாவால் தான் பார்த்துட்டு இருக்க முடியும் என்று ஒரு பெருமூச்சுடன் சொன்ன உமாநாத், அப்புறம் உனக்காக என் பொண்ணு ஒரு லெட்டர் கொடுத்துட்டு போயிருக்கா என்று தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு பேப்பரை எடுத்து ஹரீஷிடம் கொடுத்தார். அதை வாங்கி திறந்த ஹரீஷின் கைகள் லேசாக நடுங்கியது. அதில், ஹரீஷ், இந்த லெட்டரை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்கள் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் நல்லா இருக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எப்படி இருந்தாலும் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதை நீங்கள் ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் உயிரை காப்பாற்றுற ஒரு டேப்லெட்டுக்கு ஈடாக நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறதுக்கு சம்மதித்தேன். இப்போ என் கையில் டேப்லெட் இருக்குது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல என்று எழுதியிருந்த இடத்தில் இருந்த எழுத்துக்கள் நீர்பட்டு கலைந்திருக்க, இதை எழுதும்போதே அவள் அழுதிருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டான் ஹரீஷ். அந்த கடிதம் தொடர்ந்தது. நான் ஏன் இதை செஞ்சேன்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். என்னோட ஒரே வருத்தம் என்னென்னா, இதை நேரில் சொல்கிறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை. உண்மையை சொல்லணுன்னா நான் உங்களை தப்பான நேரத்தில் காதலிச்சிட்டேன். ஆனால் என்னால் அதை செய்யாமல் இருக்க முடியல. எல்லாரும் உங்களை பற்றி எதேதோ சொன்னாலும் என்னோடய பார்வையில் நீங்கள் ஒரு திறமையான, அன்பான, சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சன்னு நான் உணர்ந்திருக்கேன். உங்களோடு இருக்கும்போது நான் ரொம்ப சேஃப்டியாக ஃபீல் பண்ணுவேன். நீங்கள் ஒருத்தரை நேசிச்சா அவங்களுக்காக எந்த அளவுக்கு வேணாலும் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கீங்க. உங்கள் கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுக்கவும் நீங்கள் யோசிக்கிறதே இல்லை. ஒருவேளை நீங்கள் என்னை முட்டாள்னு கூட நினைக்கலாம். ஆனால் நீங்கள் எத்தனையோ தடவை என்னோட உயிரை காப்பாற்றிருக்கீங்க. பதிலுக்கு இந்த முறை உங்களோட உயிரை காப்பாற்ற எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும் போது எப்படி என்னால் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? அதான் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு இந்த முடிவு எடுத்துட்டேன். அக்ஷரா உணர்வு பூர்வமாக எழுதியிருந்ததை பார்த்த ஹரிஷின் கண்கள் கலங்கியது. வேகமாக அதை துடைத்து கொண்டவன் அந்த லெட்டரின் கடைசி பகுதியை படித்தான். ஹரிஷ், எந்த சுச்சுவேஷன்லையும் நீங்கள் உடஞ்சி போயிடக்கூடாது. நல்லா ஸ்ட்ராங்காக இருங்க. இதுக்கு பதிலுக்கு நான் உங்ககிட்ட எதையுமே கேட்க மாட்டேன், உங்கள் காதல் உட்பட. உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே சந்தனா இருக்கா. நீங்கள் அவளை எந்த அளவுக்கு காதலிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் கண்ணில் அதை நான் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும், சந்தனாவுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்துருக்க கூடாதான்னு. ஆனால் இந்த ஜென்மத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களும் சந்தனாவும் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர்ன்றது ஏற்கனவே முடிவான ஒன்று. அது புரிஞ்சதுக்கப்புறம் என்னை நான் திருத்திக்க முயற்சி பண்ணேன். ஆனால் சரி, இப்போ அதை பற்றிலாம் பேசி என்ன பிரயோஜனம்? மொத்தத்தில் இன்னொருத்தரோட கல்யாண வாழ்க்கையை அழித்து குடும்பத்தை பிரிக்க எனக்கு விருப்பம் இல்லை. அப்புறம் என்னோட இந்த முடிவை நினச்சி நீங்கள் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகாதீங்க. ஏன்னா இது என்னோட சுய அறிவோடு நான் தெளிவாக யோசித்து எடுத்த முடிவு தான். அப்புறம் இதுக்கு மேலே உங்களை நீங்களே நல்லா பார்த்துக்குவீங்கன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க. எப்பவும் சந்தனா கூட சந்தோஷமாக வாழுங்க. அவ்வளோதான் என்னோட ஆசை. அன்பு அக்ஷரா என்று முடிக்கப்பட்டு இருக்க அதை படித்த ஹரிஷ் தன்னுடைய இதயத்தில் யாரோ ஒரு பாறாங்கல்லை தூக்கி வைத்ததைப் போல உணர்ந்தான். அக்ஷராவிற்கு அவன் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கிறது என்று ஹரிஷுக்கு தெரியும். அதை ஒரு இன்ஃபாக்சுவேஷன் என்று மட்டும்தான் நினைத்தான். அவளுடைய வாழ்க்கையில் அவளை நேசிக்கும் ஒருவன் வரும்போது தன்னை பற்றிய நினைப்பை மறந்து விடுவாள் என்று நினைத்த ஹரிஷ் செல்வா கூட அவளுக்கு பொருத்தமாக இருப்பதாக யோசித்தான். முதலில் செல்வா ஒரு மாதிரி திமிராக நடந்து கொண்டாலும் தான் செய்தது தப்பென்று உணர்ந்த பிறகு அவன் அதை மாற்றிக்கொண்ட விதம் ஹரிஷுக்கு பிடித்திருந்தது. அக்ஷரா கூட அப்படித்தான். ஆனால் அவள் தன்னுடைய ஒன் சைட் லவ்வுக்காக இந்த அளவுக்கு போவாள் என்று ஹரிஷ் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. இப்போதும் அவனுக்கு அக்ஷராவின் மீது காதல் எல்லாம் வந்துவிடவில்லை. ஆனால் அவன் நேசிக்கும், அவனை நேசிக்கும் அந்த குறுகிய வட்டத்தில் இருக்கும் நபர்களில் அவளும் ஒருத்தி. தன் மீதான ஈர்ப்பு பற்றி முன்னாடியே அவளிடம் பேசி புரிய வைத்திருக்க வேண்டும் என்று வருத்தப்பட்டவனுக்கு அடுத்து என்ன செய்வதென்று புரியவில்லை. என்னோட அந்த முட்டாள் மக மற்ற எல்லா விஷயங்களையும் ரொம்ப புத்திசாலி. அவளோட ஒரே பலவீனம் அவள் அம்மா மாதிரியே இழகன மனசு இருக்கிறது தான். அவள் ஒருத்தனை காதலிச்சிட்டா அவனுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கா. அதுக்காக கடைசியில் அவள் வாழ்க்கையவே விட்டு கொடுத்துட்டா. வேதனையுடன் கூறிய உமாநாத்தின் கண்கள் திடீரென ஒளிர்ந்தது. ஹரிஷ், அவளோட லெட்டரை படிக்கும்போது தெரிஞ்ச உன்னோட ரியாக்ஷனை பார்த்தா நீயும் அவன் மேலே அக்கறை வச்சிருக்கேன்னு தான் தோணுது. நீயே அவளுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தக்கூடாது? செழியனோட ஃபேமிலி ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆனால் அந்த செழியன் ரொம்ப மோசமானவன். என் பொண்ணு தெரிஞ்சே போய் அந்த கிணத்துல குதிக்கிறா. கல்யாணத்துக்கு இன்னும் 2 வாரம் இருக்குது. நீ எப்படியாவது மும்பைக்கு போய் அவங்க கிட்ட இருந்த அக்ஷராவை மீட்டு கூட்டிகிட்டு வரணும். நீ அந்த டேப்லெட்டை வாங்காததுனால இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். என்ன சொல்கிற? உமாநாத் நம்பிக்கையுடன் கூற, கவலைப்படாதீங்க சார், நான் அக்ஷராவை கண்டிப்பாக காப்பாற்றி கூட்டிகிட்டு வருவேன் என்ற ஹரிஷின் கண்கள் உறுதியால் நிரம்பியிருந்தது. அந்த லெட்டரை கவனமாக மடித்து தன்னுடைய பாக்கெட்டில் வைத்துக் கொண்டான். அவனுக்கு அது ஒரு பொக்கிஷம் போன்றது. உமாநாத்திடம் விடைபெற்று அந்த வீட்டை விட்டு வெளியே வந்த ஹரிஷ் அவனுடைய போனை எடுத்து ஸ்ரீதரை அழைத்தான். இரண்டாவது ரிங்கிலேயே போனை எடுத்த ஸ்ரீதர், சொல்லுங்க சார், என்ன செய்யணும் என்று கேட்டான். செழியன் ஃபேமிலியை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? நேரடியாக விஷயத்திற்கு வந்த ஹரிஷ் செழியன் குடும்பத்தின் கம்பெனி பெயரையும் கூறினான். செழியன் ஃபேமிலி மும்பையிலேயே ரொம்ப பெரிய பணக்காரங்க. அவங்க பேக்ரவுண்ட் கிட்டத்தட்ட நரேந்திரன் குடும்பம் மாதிரி தான். அவங்க பேரில் பல கம்பெனி இருக்குது. ஆனால் அந்த வீட்டு பையனை பற்றி நான் சில ரூமர்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன். அது அவ்வளோ ஒன்றும் நல்ல விஷயங்கள் இல்லை. திடீர்னு ஏன் சார் அவங்கள பற்றி கேட்குறீங்க? சுருக்கமாக விளக்கிய ஸ்ரீதர் கடைசியில் குழப்பத்துடன் கேட்டான். அந்த செழியனோட பேக்ரவுண்டை அழிக்க எவ்வளோ நேரம் ஆகும்? ஹரிஷின் கேள்வி சட்டென்று வந்து விழ ஸ்ரீதர் திகைத்தான். பின்பு தன்னை சுதாரித்து கொண்டவன், சார் நீங்கள் என்ன சொன்னீங்க என்று மீண்டும் சந்தேகத்துடன் கேட்க, உனக்கு நான் திரும்ப திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணணுமா ஸ்ரீதர்? ஹரிஷின் குரல் கடுமையாக வெளிவந்தது. அதன் பிறகு ஸ்ரீதருக்கு வேறு எதுவும் சொல்லும் தைரியம் இல்லை. 2 நாள் என்று மட்டும் மெதுவான குரலில் கூறினான். சரி, நான் அடுத்து ஃபோன் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு நான் சொல்கிறேன், ஓகேவா? சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்தவன், அந்த செழியன் அக்ஷராவை கல்யாணம் பண்ணிக்க அவ்வளோ ஆசைப்படுறானா, அப்போ அவனுக்கு ஏதாவது ஒரு நல்ல பரிசை நான் தந்து தான் ஆகணும் என தனக்குள் சொல்லிக்கொண்டான். அப்போது ஹரிஷின் ஃபோன் அடித்தது. அதில் நிக்கிதாவின் பெயர் தெரிய, என்ன விஷயம் நிக்கிதா என்று அரை மனதுடன் கேட்டான் ஹரிஷ். இப்போது அவனுடைய மனம் மொத்தமும் எப்படியாவது அக்ஷராவை காப்பாற்ற வேண்டும் என்பதில்தான் கவனம் செலுத்தியது. தான் அவளை காப்பாற்ற செல்வதற்குள் ஏதாவது நடந்துவிடுமோ என்று பயமாக வேறு இருந்தது. ஒரு வழியாக நீங்கள் ஃபோன் எடுத்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் பாஸ். நம்மளோட கம்பெனி இப்போது எல்லா பக்கம் இருந்தும் கடுமையான சிக்கல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அந்த யுவராஜ் மறுபடியும் நம்மளோட எல்லா ஸ்டார்ஸையும் அதிகமான பணம் கொடுத்து அவரோட பக்கம் இழுத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நிறைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் நம்ம கூட போட்டுக்கிட்ட கான்ட்ராக்ட்ஸை முன்னாடியே முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக நம்மளை கம்பல் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இதை விட மோசமான விஷயம், நம்மளோட ஷேர் வேல்யூ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்பவே டவுன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கம்பெனி ரொம்ப மோசமாக ரன் ஆகிட்டு இருக்கிறதுனால நம்ம ஸ்டாஃப்ஸோட மன உறுதியும் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இது அவங்களோட வேலையிலையும் தெரியுது என்று அவர்களின் கம்பெனி நிலைமையை முடிந்தவரை தெளிவாக அவனுக்கு விளக்கி முடித்தாள். சரி, எனக்கு புரியுது. கம்பெனியோட கண்டிஷனை பற்றி நீங்கள் தொடர்ந்து எங்கிட்ட ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் கூடி சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு வரேன் என்ற ஹரிஷ் கம்பெனியின் நிலைமையை நினைத்து கவலையுடன் முகத்தை சுளித்தான். இந்த நேரத்தில் நான் நிறைய விஷயங்களை சரி செய்யணும் போலயே, என்கிட்ட நேரம் வேறு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவன் அடுத்து என்ன செய்வது என்று யோசித்தான். அந்த 7 ஸ்டார் ஹோட்டலில் உள்ள ஆடம்பரமான தனி ரூமில் கூட்டம் நிறைந்திருந்தது. 2 பெண்களுக்கு நடுவே உட்கார்ந்திருந்த யுவராஜ் தன் ஃபாரின் சிகரெட்டை புகைத்தபடி தன் முன்னால் இருந்தவர்களை அலட்சியமாக பார்த்தான். அவர்களுக்கு முன்னாடி இருந்த டேபிளில் விதவிதமான மதுபானங்கள் வைக்கப்பட்டிருக்க எல்லோரும் சந்தோஷமாக அதை குடித்து கொண்டிருந்தனர். சென்னையில் இருக்கிற மீடியா கம்பெனிஸோட தலையெழுத்து கூடிய சீக்கிரத்தில் மாறப்போகுது. நம்பர் 1 இடத்துல இருக்கிற தியானா மீடியா கூடிய சீக்கிரமே அந்த இடத்துல இருந்து இறங்க போகுது. யுவராஜ் புகையை வளையம் வளையமாக ஊதியபடி உற்சாகமாக சொன்னான். அந்த ஹரிஷுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும், அவனுக்கு பெரிய இவன் நினப்பு. எப்படி பார்த்தாலும் என் முன்னாடி அவன் ஒரு சின்ன பையன்தான். அந்த ஃபங்க்ஷனில் என்னை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தினான், அதுக்கு பதிலுக்கு நான் ஏதாவது கொடுக்க வேண்டாமா? அவன் யார் மேலே கை வச்சிருக்கான்னு கூடிய சீக்கிரத்திலேயே அவனுக்கு புரிய வைப்பேன். அவன் என் காலடியில் வந்து விழுற நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை. ஆவேசத்துடன் கூறிய அவன் தன் முன்னால் இருந்த விஸ்கியை எடுத்து ஒரே மடக்கில் குடித்தான். ராஜ் மீடியா கார்பரேஷன் கூட யாராலும் போட்டி போட முடியாது. அதே டேபிளில் இருந்த யுவராஜின் கூட்டாளி ஒருவன் சத்தமாக கத்தினான்.
இப்படியே போனால் கூடிய சீக்கிரம் தியானா மீடியா திவால் நிலைமைக்கு போயிடும். அப்புறம் என்ன, நமக்கு ஒரே கொண்டாட்டம் தான். இன்னொருவன் தன் கிளாஸை உயர்த்தியபடி சந்தோஷமாக கூறினான். எனக்கு என்னமோ அந்த ஹரிஷை நினச்சா கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது யுவராஜ் கூற. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க பாஸ். ஹரிஷ் தியான மீடியாவோட சிஇஓவாக இருக்கலாம், ஆனால் அவனுக்கு அவ்வளோ வருத்தம்லாம் கிடையாது. அன்றைக்கி ஏதோ நீங்கள் கொஞ்சம் அதிகமாக குடிச்சிருந்ததுனால அவன் ஈஸியாக அவங்கள அடிச்சிட்டான். இன்னொரு தடவை அந்த மாதிரி நடக்காது. நாங்களாம் அவங்க கூட இருக்கோம்ல, அவனை ஒரு கை பாத்திரலாம் விடுங்க யுவராஜின் கூட்டாளி உறுதி கூறினான். அப்புறம் இன்னொரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்படலையா? ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் நடந்த ஒரு காம்படிஷனில் அவனுக்கு ரொம்ப பலமாக அடிபட்டு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டானா. இப்போ வரைக்கும் அவன் உயிரோடு இருக்கானா இல்லையாங்கிறது யாருக்குமே தெரியல. ரொம்ப நாளாக அவன் வெளியவே வரல. அநேகமாக அவன் இறந்துட்டான்னு தான் நினைக்கிறேன். அப்படி மட்டும் இருந்தால் நாம் நினச்சது ரொம்ப சுலபமாக நடந்துடும் மற்றொருவன் கிண்டலாக கூறினான். சென்னையின் முக்கியமான பணக்கார குடும்பங்களைச் சேர்ந்த தருதலை வாரிசுகள் சிலர் அங்கிருந்தார்கள். அவர்கள் அதை கேட்டு சத்தமாக சிரித்தனர். அப்படிலாம் அவன் ஈஸியாக சாகக்கூடாது. சப்போஸ் அவன் உயிர் பொழைச்சி திரும்பவும் என்கிட்ட மாட்டினானா அவனை சாகடிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு அணுவையும் சித்திரவதை பண்ணுவேன். அன்னைக்கு நான் பட்ட அவமானத்தில் பாதியாவது அவனுக்கு திரும்ப கொடுத்துடணும் யுவராஜ் கண்கள் சிவக்க வெறுப்புடன் கூறினான். யுவராஜ், உன்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோ. நீ சொன்ன மாதிரி அவன் நம்ம கையில் கிடச்சதுக்கப்புறமா வச்சு செய்வோம். அப்புறம் நம்மளோட அக்ரிமெண்ட்டை மட்டும் மறந்துடாத. தியானா மீடியாவை இழுத்து மூடினதுக்கப்புறம் அந்த ரித்திகாவை என்னோட பர்சனல் அசிஸ்டண்ட்டாக நான் வச்சுக்கணும். அவருடைய கூட்டாளி இரட்டை அர்த்தத்தில் பேச யுவராஜின் முகத்தில் ஒரு எரிச்சல் வந்தது. அவளை நினச்சாவே எனக்கு கோபமாக வருதுடா. தியானா மீடியா இவ்வளோ நஷ்டத்தில் போனாலும் அங்கிருந்த எல்லா ஸ்டார்ஸையும் நம்மக்கிட்ட வந்துட்டாலும் அவள் மட்டும் இன்னும் பிடிவாதமாகவே இருக்கா. தியானா மீடியாங்கிற கப்பல் கடல்லையே கவுந்தாலும் அவள் அதை பிடிச்சிட்டு தொங்கிட்டு தான் இருப்பா போல இருக்கு. என்ன செஞ்சா அவள் அங்கிருந்து வருவான்னு தெரியல என்று கடுப்புடன் அவன் சொல்ல, ஃப்ரீயா விடு யுவராஜ், தியானா மீடியாவை மொத்தமாக ஒழிச்சு கட்டினதுக்கப்புறம் அவன் நம்மக்கிட்ட தான் வந்தாகணும். அப்போ அவன் நம்மக்கிட்ட வந்து வேலைக்காக கெஞ்சணும். நாம் ரெண்டு பேரும் அவளை மாற்றி மாற்றி பந்தாடி அந்த ரித்திகாவோட நிலைமையை இன்னும் மோசமாக மாற்றணும். உன்னை வேணான்னு சொன்னதுக்கு அதுதான் அவளுக்கு நாம் கொடுக்க போகிற பனிஷ்மெண்ட். மீண்டும் அந்த கூட்டாளி யுவராஜை சமாதானப்படுத்தினான். இருவரின் கண்களிலும் ரித்திகாவின் மீதான பேராசை தெரிந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.